Rishabh Pant எடுத்த அதிரடி முடிவு, அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்ட தல dhoni, இது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். rishabh pant ஆடிய ஆட்டத்தை பார்த்து அந்த அணியோட ஓனர் சஞ்சீவ் கோயங்கா மைதானத்தோட பார்வையாளர் பகுதியிலிருந்து வேகமா வெளியே போயிருக்காரு. இந்த காட்சி சமூக வலைதளங்கள்ல விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. சில பேர் ரிஷப் பண்ட்டை விமர்சனம் செய்யற நிலையில சஞ்சீவ் கோயங்காவோட செயல் சரியில்லைன்னு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல rishabh pant ரொம்பவே மோசமா செயல்பட்டு வராரு. இந்த வருஷம் இவரை ஆடிய பன்னெண்டு ஆட்டங்கள்ல நூத்தி முப்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அவரோட சராசரி பன்னெண்டு புள்ளி இருபத்தி ஏழா மட்டுமே இருக்கு. ஐபிஎல் வரலாற்றிலேயே இவரோட இந்த மோசமான பேட்டிங் இதுதான். அதோட அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூறாவே இருக்குது. மொத்தத்துல rishabh pant பேட்ஸ்மேனா ரொம்பவே மோசமான செயல்பாட்டை தான் வெளிப்படுத்தியிருக்காரு. கேப்டனாவும் rishabh pant ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில rishabh pant ஆறு பந்துல ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. மற்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாரும் நூத்தி அறுபது பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்ல ரன் குவிச்சிட்டு வந்தாங்க. மிச்சல் மார்ஷ் மற்றும் எய்டன் மார்க்ரம் இவங்கெல்லாம் அரை சதம் அடிச்சிருந்தாங்க. நிக்கோலஸ் பூரன் இருபத்தி ஆறு பந்துல நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாரு. ரிஷப் பண்ட்டை தவிர்த்து மற்ற பேட்ஸ்மேன்கள் சிறப்பா ஆடி இருக்காங்க. rishabh pant ஆட்டம் இழந்ததை அடுத்து பார்வையாளர் பகுதியில நின்னு பார்த்துட்டு இருந்த சஞ்சீவ் கோயங்கா உடனடியா ஏமாற்றம் அடைஞ்சு அந்த இடத்தை விட்டு போயிருப்பாரு. அந்த காட்சி சமூக வலைதளத்துல பரவி வைரலா போயிட்டு இருக்கு. அதோட இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ரிஷப் பண்ட்டை வாங்கியவருக்கு இப்படிதான் ஏமாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேரு ஷாருக் கான் மாதிரியான மற்ற அணி உரிமையாளர்கள் இத்தனை ஏமாற்றத்தையோ கோபத்தையோ வெளிப்படுத்தலையே, அந்த வகையில சஞ்சீவ் கோயங்கா செஞ்சது சரி கிடையாது அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. இந்த போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்ல வெற்றி இலக்கை எட்டி பத்து விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. லக்னோ அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பையும் இழந்திருக்காங்க. இதனால கடுப்பான கோயங்கா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வச்சு rishabh pant கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு பேசிருக்காரு. தயவு செஞ்சு நீங்களே அணியை விட்டு போயிருங்க அப்படின்னு விரக்தியில பேசிருக்காரு. இதனால கடுப்போட உச்சத்துக்கே rishabh pant போயிட்டாரு. அந்த கடுப்புல இந்த சீசனோட நான் முடிச்சுக்கிறேன், இதுக்கு மேல நான் லக்னோ அணிக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாராம். குஜராத் மற்றும் எல்எஸ்ஜி இந்த ரெண்டு அணிகளுமே புதுசா உள்ள வந்தவங்க தான். அதுல குஜராத் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க. ஒரு முறை கப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த முறை டாப்ல இருக்காங்க. லக்னோ இவ்ளோ மோசமா போறதால வெளிப்படையா ஓனர் திட்டிருக்காரு. இதனால rishabh pant கடுப்பாயி இனிமே நானும் ஆட மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. அந்த கடுப்போடவே dhoni கிட்ட பேசியிருக்காரு. நான் சிஎஸ்கேல ஆட விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு rishabh pant. dhoniயும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அடுத்த ஐபிஎலுக்கு rishabh pant கண்டிப்பா சிஎஸ்கேல இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எப்படியும் மினி ஆக்ஷன்ல rishabh பண்ட்டை அந்த அணி தக்க வைக்க மாட்டாங்க, ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதனால இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைச்ச dhoni இந்த முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. நன்றி, வணக்கம்.